இந்த காணொளியை நீங்கள் பார்ப்பதனால் ஒரு மறைந்து போன ஆன்மீக ரத்தினத்தை கண்டறிய போகிறீர். இங்கு நிச்சயமாக உங்களுக்கேற்ற ஒரு தெய்வீக அனுபவம் காத்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகிலுள்ள அவனியாபுரம் என்ற சிறிய கிராமத்தில் லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இது ஒரு சாதாரண நரசிம்மர் கோயில் அல்ல. இது தட்சிண அகோபிலம் என அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இங்கு ஒன்பது நரசிம்மர் வடிவங்கள் ஒரே கோயிலில் தரிசிக்கலாம். இந்த கோயிலின் பிரதான அம்சம் லட்சுமி நரசிம்மர் திருவுருவம். நரசிம்மர் தாயார் லட்சுமியுடன் ஆலிங்கனத்தில் இருப்பது மிகவும் அபூர்வமான உருவம். அது மட்டுமல்ல, தாயார் திருமேனியும் சிங்க முகத்தில் அமைந்துள்ளது. இது இந்த கோயிலின் தனித்துவம். இந்த கோயில் ஒரு சிறிய மேடு பரப்பில் அமைந்துள்ளது. கீழ்ப்பகுதியில் நரசிம்மரின் ஐந்து முக்கியமான ரூபங்கள் பஞ்ச நரசிம்மர் மற்றும் தாயார் அலமேலுமங்கை எழுந்தருளியிருக்கிறார்கள். மேலுள்ள மலைப்பகுதிக்கு செல்லும் போது வேறொரு ஆன்மீக தரிசனம் காத்திருக்கிறது. அங்குள்ள பெருமாள்கள் வேங்கடேச பெருமாள், சோளிங்கர் நரசிம்மர், வரதராஜ பெருமாள், ரங்கநாதர் இவர்கள் அனைவரும் வெவ்வேறு தலங்களை பிரதிபலிக்கும் வண்ணம் ஒரே இடத்தில் தரிசிக்க கிடைக்கிறார்கள். இது வைணவ பக்தர்களுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட முழுமையான ஆன்மீக மையமாகும். இங்கு ஒன்பது சுவாதி நட்சத்திர நாட்களில் தொடர்ந்து தரிசனம் செய்தால் நாக தோஷம், ராகுகேது தோஷங்கள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் இங்கு அமைந்துள்ள பெரிய கருடர் சிலை பதினாறு வகையான பாம்புகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது நாக தோஷ பரிகாரத்துக்கு பிரசித்தம் பெற்றது. புதிய வீடு புகுவது, வேலைக்கான முன்னேற்றம், குடும்ப நிம்மதி போன்ற பல பிரார்த்தனைகளுக்காக மக்கள் இங்கு வருகிறார்கள். கோயிலின் திறப்பு நேரம் காலை ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் இரவு எட்டு மணி வரை. திருவண்ணாமலை, செய்யாறு அல்லது அருகிலுள்ள பகுதிக்கு நீங்கள் சென்றால் அவனியாபுரம் நரசிம்மர் கோயிலை தவறவிடாதீர்கள். அங்கிருக்கும் அமைதி, ஆன்மீக சக்தி, நம்பிக்கையின் நிறை உங்கள் மனதுக்கு தேவையான அமைதியை தரும். இந்த வீடியோவை பகிருங்கள், லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக இடங்களை அறிந்து கொள்ள Kandha Saranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.